உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல கும்பராசி நேர்களை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட போறேங்க. ஏன்னா எதுவுமே தெரியாம எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாமே தெரிந்தும் எதுவும் தெரியாதது போல் வாழ்க்கையை சகித்து கொண்டே வாழக்கூடிய கும்பராசி நேர்களே ரொம்ப ரொம்ப சீன் போடவே மாட்டாங்க. நமக்கு எதுவுமே தெரிஞ்சாலும் ஆளுமை திறன் இருந்தாலும் அந்த இடத்துல எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு அமைதியா தான் இருப்பாங்க. நேரம் வரும்போது நம்முடைய திறமைகளை வெளிக்காட்டி கொள்ளலாம் என்று அமைதியாக இருந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட கும்பராசினியர்கள் மனதாலும் உடலாலும் கசக்கி புழிவார்கள். சொந்தக்காரங்கள்லேருந்து நண்பர்கள்லேருந்து ஏன் கணவன் மனைவியே கும்பராசிக்காரர்களை அடிமையாக்கினா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த காலத்துல திறமையே இல்லாம, ஏன் கொஞ்சம் திறமை இருந்தாலே போதும் ஓவரா பீத்தி கொண்டு வாழ்வார்கள். ஆனா இந்த கும்பராசிக்காரங்க நல்லவர்களா இருக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க. அந்த நல்லவர்களா இருந்து அடக்கமாகவும் இருந்து ஒருவருக்கு ஏமாற்றத்தையும் வாங்கி கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு பாவம். நீங்க வாழ்க்கையில உயரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன செய்வீங்க? கஷ்டப்பட்டு உயர்வீங்க. ஆனா கும்பராசிக்காரர்கள் உயர்வதை மட்டும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாருடைய வாழ்க்கையிலும் வெற்றிங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனா கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வெற்றிங்கிறதே ஒரு கனவா போயிடும். மனதில புடைந்து கிடக்கக்கூடிய நிறைய ஆத்திரங்களும் அழுகைகளையும் அவங்க வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதில் சாப்பிட்டோமா சாப்பிடலையாங்கிற ஆராய்ச்சி கூட போக மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுபவபூர்வமாக எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மிக சரியாக நேரம் வரும்போதுதான் தான் யார் என்பதை மற்றவரிடம் சொல்வார்கள். அதே நேரத்துல ஒருத்தங்களுக்கு பிரச்சனைனா ஆலோசனை கூற கூட யோசிக்கவே மாட்டாங்க. எதிரியாக இருந்தாலும் தட்டி கொடுத்து வாழக்கூடிய மனம் உடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை ஒரு நண்பர்களாக நம்ம வச்சுக்கிட்டோம், இல்ல கும்பராசிக்காரர்கிட்ட நம்ம போய் சண்டை போட்டோம்னு பயப்படாதீங்க. அவர்களின் மனதில் என்னைக்குமே கோபம் என்பது இருக்கவே இருக்காது. நிரந்தரமா ஒரு ஏக்கம் இருக்கும், ஒரு பொறாமை அப்படிங்கிற மன நினைவே இருக்காது. ஆனா வருத்தம் இருக்கும். ஆனா வாழ்க்கையில் எதையும் சகித்து கொண்டு வாழக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். கடைசியில ஒரே ஒரு நாள் ஒரு நிமிஷம் உட்கார்ந்து அங்க அழுவாங்க பாருங்க. எதற்குன்னா ஒரு அன்பை தேடி. ஒரு விஷயத்த மிக தெளிவா ஏன் அச்சு அசல் மாறாம செய்யக்கூடிய நபர் கும்பராசிக்காரர்கள். ஆனால் அன்பு, பாசம், உறவினர்கள், உறவுங்கிற விஷயத்துல ஏமாந்துருவாங்க. காரணம் நம்பிக்கை.
ஒருத்தங்க மேல இவங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை எப்படி தெரியுமா இருக்கும்? அப்படியே உண்மையா இருக்கும். ஆனா அந்த உண்மை ஒரு தடையாக இருந்து ஒரு தோல்வியை கொடுத்தால் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏதாவது ஒரு குறைகள் அப்படிங்கிறது ஒரு ராசிக்கு இருக்கும். அது நிவர்த்தி செய்யும் போதுதான் வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை கத்துப்போம். ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் பட்டு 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 தான் எல்லாத்தையுமே கத்துப்பாங்களே தவிர எதையும் சந்தோஷமாக பெற்றதாக சரித்திரமே கிடையாது. தனக்கு என்ன விஷயம் பிடிக்கும் என்ன விஷயம் பிடிக்காதுங்கிறத விட அடுத்தவர்களுக்காக தன்னடக்கமாக இருந்து சில விஷயங்களை செய்யறவங்க ஏதான ஒரு விஷயத்துல தெரியாம வாய் விட்டுருவாங்க. தன் மனதில் பட்டதை எப்போதும் சாதாரணமாக எல்லோரும் செய்துவிட முடியாது என்கின்ற மனதளவில் எப்போதுமே எல்லாருமே தயாரா இருக்கணும். ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் நெகட்டிவும் பாசிட்டிவும் இல்லாம எதையும் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியத்துவம் உடையவர்கள். அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு மரியாதை இருக்கும். ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் தன்னால் அடுத்தவர்கள் லாபம் அடைகிறார்கள் என்கின்ற பட்சத்தில் தன்னுடைய மரியாதையை கூட விட்டு கொடுத்துருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, அடுத்தவங்க தன்னால் கஷ்டப்படக்கூடாது, இதுதான். அதுவும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்கள் அப்பப்ப தேவைப்படும் போது கொஞ்சம் பொய் சொல்லுவாங்க. நிச்சயமாக இவர்கள் நீதிமானுக்கு சமமானவர்கள். நீதிமான் ஏன் சொல்றேன்னா, சனி பகவான் ஒரு நீதியரசர். ஏன் அவங்க பொய் சொல்லுவாங்கன்னா, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை சீன் சொல்றாங்க தெரியுமா, அதே மாதிரிதான் கும்பராசிக்காரர்கள். ஒருவருடைய வாழ்க்கையை தூக்கி விடணும், அவங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும், ஒரு பிரச்சனையிலேருந்து ஒருத்தங்களை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பொய்யை சொல்லியாலும் காப்பாத்திடுவாங்க. அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடிய நபர் இந்த கும்பராசிக்காரர்கள். அதுவும் கும்பராசிக்காரர்கள் தன்னுடைய மானம் மரியாதையை கருதி எந்த இடத்திலுமே அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிட மாட்டார்கள். முடியாத பட்சத்தில் சில இடங்களில் மட்டுமே தேவையற்ற சில வாக்குவாதங்களை கொள்வார்களே தவிர 99% தன்னுடைய பின்னாடி என்ன நடந்தாலும் சரி முன்னாடி அதை பத்தி பேச மாட்டாங்க. இவருடைய கோபத்திலும் ஒரு குணம் என்பது இருக்கும். எப்போதுமே ஒரு நியாயமான கோபமாக இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். அதே போல் கலைகளில் இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும், இசைகளில் அதிக விருப்பம் இருக்கும். இவர்களுடைய பொழுதுபோக்கிற்காக இவர்கள் அடிக்கடி பாடல்கள் பாடிக்கொண்டே இருப்பார்கள். ஏன் பாடல்களை அதிகமாக கேட்கும் தருணமும் உண்டு. நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் நல்லா பாட்டு பாடுறாங்க, நல்லா இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த கும்பராசியா இருப்பாங்க, இல்லை கும்ப லக்னமா இருப்பாங்க, அதுக்குண்டான அமைப்பு இருக்கும்.
வாழ்க்கையில இவங்ககிட்ட பேசி ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைங்க. வக்கீல் மாதிரி பேசுவாங்க. ஆனா பெரும்பாலும் அமைதியாகத்தான் இருப்பாங்க. பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இவங்கள மாதிரி யாராலையும் பேச முடியாது. பெரியோர்களை மதிக்கும் குணம் உடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். இவர்களுக்கு இயல்பாகவே யாராவது ஒருத்தவங்க உதவி கேட்டாங்க அப்படின்னா இவங்க செய்யற வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்து கொடுப்பாங்க. அந்த அளவிற்கு மிக மிக சிறந்த குணம் உடையவர்கள். அதே மாதிரி இவங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு சற்று பிடிக்கலனாலும் ஓப்பனா பேசிடுவாங்க. அதே நேரத்துல இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறத அதிகமா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல கும்பராசிக்காரர்கள் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமா வர்றதுனால இந்த காதல், திருமணம், இரண்டாம் திருமணம்ங்கிற அதிகமான சிக்கல்கள்ல மாட்டிக்கொள்ளவங்களும் இவங்க தான். எதையுமே சிந்தித்து செயல்பட்டு வெற்றி காணும் அமைப்பு உடைய இவர்களுக்கு இயற்கையாகவே எதிலையும் சாதிக்கக்கூடிய சக்தி உண்டு. அதே மாதிரி அடுத்தவிட பழகும் பழக்கமும் ரொம்ப சூப்பரா இருக்கும். மனதில் பட்டதை ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக பேசும் குணம் கொண்டவர்கள். காலபுருஷன் அப்படிங்கிற விஷயத்துல சனி பகவானை கொண்டதுனால ஆசையை நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு திருப்திங்கிறது எப்படி தேவையோ அதே மாதிரி இவர்கள் காற்று எப்படி எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறதோ அதே போல் எல்லா விஷயங்களையும் அறிந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இளமை காலத்திற்கு பிறகு இவர்களின் விருப்பத்திற்கு இயற்கை எந்த ஒன்றையும் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய நிலை வரும். அதாவது 30 வயசு ஒரு கும்பராசிக்காரங்க தாண்டிட்டாங்க அப்படின்னா அவங்க மனம் போன போக்குல போவாங்க. இப்படிதான் போகணும் அப்படின்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் போவாங்க. குடும்பத்தில் கும்பராசியில் பிறந்தவர்கள் தனக்கென்று ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி கொண்ட பிறகு இவர்களின் பொருளாதார நிலைமையில் ஏற்றம் உண்டாகும். இருப்பினும் சனி பகவான் இவர்களுக்கு விரையாதிபதியாக வருவதால் எந்த ஒன்றையும் நிலையாக இவர்களால் வைத்து கொள்ள முடியாது அல்லது கொடுத்து வைப்பதில்லை என்றுனே சொல்லலாம். சிலர் பற்ற ஞானங்கள் போன்ற வாழ்க்கையில் வருபவர்கள் உண்டு. யாரையும் சாராது தனித்தன்மையோடு வாழ்பவர்களும் உண்டு. எந்த காலத்திலும் சொகுசு நிறைந்த வாழ்க்கையில் நிலையை விரும்பியவர்கள் இவர்கள் கிடையாது. இவர்களால் எதையுமே அவ்வளோ சீக்கிரமா ஏற்றுக்கவே முடியாது. பல பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் வாழ்க்கையில் பழைய கஷ்டங்களை பட்டிருப்பாங்க. நிறைய பாசிட்டிவான விஷயங்களே பேசுவாங்க. அதே நேரத்துல கும்பராசிக்காரர்கள் கடகம் மற்றும் கன்னி வேணான்னு சொல்றேன். இது காதல், திருமணம், பிஸ்னஸ், பார்ட்னர்ஷிப் எதுலையுமே வேண்டாம். ஆனா இதே கும்பராசிக்காரங்க சனி பகவானை அதிபதியாக கொண்டதுனால் ரிஷபம் மற்றும் துலாமுக்கு அவ்வளவு ஒட்டி போவாங்க.
ஏன் மேஷமும் விருச்சிகமும் அப்படியே கூத்து குலுங்குவாங்க. இவங்க வாழ்க்கையில தொட்ட இடமெல்லாம் வெற்றியடைய தேவிப்பட்டினம் சென்று வர வேண்டும். அதே மாதிரி வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் விடுமோச்சம் அடைக்க வாராகி வழிபாடு செய்ய வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையில் இறை நம்பிக்கையை மீறி ஒரு சக்தி உள்ளது என்பதை நம்ப தாய் தந்தையரை வணங்க வேண்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதை தாண்டி பெஸ்ட் ஒரு வீடியோ கண்டிப்பா போட போறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. நன்றி, வணக்கம்.